அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்களே, இன்றைய பதிவில் ஒரு அன்பருடைய கேள்வி, ரொம்ப வேதனையான இருந்த கேள்வி தான். ஆணி இருக்குது என்னுடைய காலில், அதுக்கு வந்து எந்த வைத்தியம் பார்த்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுக்கு முழுமையான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது, அதற்கு உங்களுடைய அனுபவத்தில் ஏதாவது இயற்கையாக முறையில் வழி இருந்தால் கூறுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையாலுமே வந்து அருமையான ஒரு கேள்வி. நான் மறந்துட்டேன், இந்த அனுபவத்தை வந்து நான் சொல்கிறதுக்கே மறந்துட்டேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு நானும் வந்து இதில் கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஆணி காலில் வந்ததில் எப்படின்னா, சிறு வயதில் வந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காடுகளில் தானே விளையாண்டுட்டு இருப்போம். அப்போல்லாம் செப்பல் கழட்டி போட்டு விளையாண்டுருப்பேன். நிறைய முள் குத்தும், அதை அப்படியே நான் கண்டுக்காமலே விட்டுருவேன். அது நாளாகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆணி காலாக அது ஆணியாக மாறிடும். அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதுக்கு என்ன வைத்தியம் பார்க்கறது எதுவும் தெரியாது, பயங்கரமாக வலிக்கும். அப்புறம் பிளேடை வச்சு தோலை சீவு சீவுன்னு சீவுவேன். சீவி அந்த அப்படியே ஊக்க வச்சு குத்தி அந்த ஆணியை அப்படியே வெளியே எடுத்துருவேன். அப்புறம் ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி வளரும். இப்படியே தோலை சீவி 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 அந்த ஊக்க வச்சு குத்தி அந்த ஆணியை வெளியே எடுப்பேன். இது எடுத்தோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோலெல்லாம் சீவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலை கீழே வைக்க முடியாது. சின்ன மண் காலில் பட்டுச்சுன்னா கூட கால் வலிக்கும், அப்படி குத்தும். ஏன்னா தோலை தான் நம்ம சீவிட்டோமே, தடியமான இருக்க தோலை சீவிட்டோம்னா என்ன ஆகும், கால் குத்தும், செப்பல் கூட போட முடியாது. அந்த அளவுக்கு வலிகளெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். இதுக்கு தீர்வே இல்லையா அப்படிங்கிற சூழ்நிலை ரொம்ப கஷ்டமாக இருந்துட்டு இருந்தது. அந்த நேரத்தில் தான் என்னுடைய தந்தைக்கு வந்து சிறு வயதில் வந்து இது மாதிரி ஒருத்தவங்க பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு வைத்தியம் பண்ணாங்க. உண்மையாலுமே அது ரண வைத்தியம் அப்படின்னு தான் சொல்லணும். கடுமையான வலி, வேதனை, கஷ்டம் அப்படி அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா இது தினம் தினம் வந்து வலி வர்றதுக்கு அதுக்கு ஒரே தடவையோடு அந்த வலி போயிடட்டுமே அப்படிங்கிறதுக்கு வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தந்தையே தான் எனக்கு அந்த சிகிச்சை பண்ணாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், வேதனை வார்த்தைகளை சொல்லவே முடியாது. காய்ச்சல் வந்துருச்சு அந்த வலி தாங்க முடியாமல். ஏன்னா தினம் தினம் வலிக்கிறதுக்கு ஒரு நாள் வலியோட சரியாக போயிடட்டுமே அப்படிங்கிறதுக்காக அதை ஒத்துக்கிட்டு பண்ண ஆரம்பித்தோம். உண்மையாக சொல்கிறேன், அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே புண்ணு மாதிரி ஆகி சீல் பிடிச்ச மாதிரி ஆகி அப்படியே அந்த ஆணி உள்ளுக்க எந்த கடைசி வேர் இருக்குமோ அது வரைக்கும் எல்லாமே வெளியே வந்துருச்சு. அப்புறம் ரொம்ப சந்தோஷம், புண்ணு ஆறுனதுக்கப்புறம் நல்லாயிடுச்சு. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிருதுவான தோலாக இருக்கக்கூடிய அந்த பாதத்தில் அந்த அந்த எந்த ஆணி இதெல்லாம் வெளியே வந்ததோ அந்த பகுதி மட்டும் ரொம்ப தடிமனான தோலாக மாறிடுச்சு. இப்போ என் காலில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். உண்மையாலுமே அது வந்து கடுமையான ரண சிகிச்சை அப்படிங்கிறதான் சொல்லணும். ஆனால் அந்த வந்து யாருக்கும் சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த ஒரு வேதனைகள் யாருக்குமே வேண்டாம். இப்போ இயற்கையான முறையில் நாம் இதை வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம அந்த வைத்தியத்தில் இருக்கும்போது மூலிகைகளை தேடி நம்ம பயணத்தில் போயிட்டு இருப்போம். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா முள்ளெல்லாம் நிறையா நம்ம குத்தும், அதை அப்படியே எடுத்துட்டு அப்படியே விட்டுருவோம் நம்ம பெருசாக. ஆனால் அது உடஞ்சி உள்ளுக்க தான் இருக்குங்கிறத நம்ம சரியாக கவனிச்சிருக்க மாட்டோம். அந்த விதியில் பார்த்தீங்கன்னா எனக்கு கையில் வந்து அதே போல் முள்ளு குத்தி ஆணியாக மாறிடுச்சு. அதை கண்டுக்கவே இல்லை. அது காட்டுறேன் பாருங்க.
பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த ரெண்டுங்க இங்கே பாருங்க, அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த ரெண்டு இடங்களும் அப்படித்தான் ஆயிடுச்சு. சரி விட்டுட்டேன். அப்புறம் திருப்பி ஆணி மாதிரி அப்படியே வரும், அப்படியே மேலே நீட்டிகிட்டு இருக்கும். உடனே சின்ன வயசில் நம்ம பண்ணது மேலே மாதிரி ஊக்க வச்சு குத்தி அதை பிச்சு அப்படியே எடுத்துருவேன். ஒரு மாதம் நல்லாயிருக்கும், திருப்பி அதே மாதிரி வரும். சரி, அதே சூழ்நிலை திருப்பி வந்துட்டு இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது தான் இப்போ இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க. அம்மான் பச்சரிசின்னு இருக்கு இல்லையா, ஒரு மூலிகை, அற்புதமான ஒரு மூலிகைங்க. நம்ம வீட்டு வாசல்ல இருந்து எல்லா பக்கமுமே கிடைக்கும். இதுக்கு இல்லாத இடம் கிடையாது. அது சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம். அந்த அம்மான் பச்சரிசி அந்த மூலிகையை எடுத்து அதை அப்படியே உடைச்சிங்கன்னா அப்படியே பால் கொட்டும் பாருங்க. அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு பால் அப்படியே கொட்டும். அந்த பாலை எடுத்து அப்படியே தடவிக்கிட்டே வாங்க. நான் தினமும் தடவிக்கிட்டே வாங்கலேன், ஒரு நாள் தானாகவே அந்த ஆணி வெளியேறிடும். உண்மையை சொல்லட்டுங்களா? இப்போ இந்த காயம் மட்டும்தான் இப்போ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கையில் இந்த இதுலேயும் அமான் பச்சரிசியை வச்சு இதில் இருந்த ஆணியை எடுத்து விட்டேன். இதுதான் உண்மை. இப்போ அது ஆறி போய் அந்த காயம்தான் இது ஆறி போயிடுச்சு. அதனுடைய வடுக்கள் மட்டும்தான் இப்போ இருக்குது, போயிடுச்சு, அவ்வளோதான். எனக்கு பெரிய ஆச்சரியம். எனக்கு இது ஏற்கனவே சொன்னாங்க, பட்டு எனக்கு அது அந்த நினைவுலேயே இல்லை. இதை பற்றி நம்ம சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அன்பர் அந்த அழகாக அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த அனுபவத்தையும் நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறதுனால தான் உடனே ஒரு பதிவை போட்டேன். அமான் பச்சரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடியது. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறேன். இல்லை திடீர்னு ஏதோ ஒரு அடிபட்டுருச்சு, காயமாயிருச்சு, ரத்தம் வந்துருச்சு, சிரைச்சி விட்டுருச்சு, எதையும் பயப்படாதீங்க. பக்கத்தில் பாருங்கள், இந்த செடி இருக்குன்னு வச்சுங்க, அந்த செடியை அப்படியே பறிச்சிங்கன்னா பால் மாதிரி ஊற்றும். அதை எடுத்து அந்த காயத்தில் தடவிடுங்க, எரியும். ஆனால் உடனே சரி பண்ணிடும், புண்ணெல்லாம் ஆற்றிடும். அதனால் புண்ணு ஆறுறதுக்கும் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம், ஆணியை வெளியேற்றுறதுக்கும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையான வைத்திய முறையாக இருக்கும். அந்த அம்மான் பச்சரிசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறேன், பாருங்கள். நீங்களும் பயன்படுத்துங்க. எனக்கு நல்ல பலனை தந்திருக்குது, நீங்களும் அதை பயன்படுத்துங்க. என்ன, அதை தினமும் வைக்கணும். காலை மாலை காலை மாலைன்னு தினமும் வச்சுக்கிட்டே வரணும் அந்த பாலை எடுத்து. அப்போ தான் இது நல்லா கேட்குது. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு இது ஆரம்ப நிலையில் இருந்தது தானே அப்படிங்கிறதுனால எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 2 வாரம் வச்சுருந்துருப்பேன். 2 வாரத்துலேயே எனக்கு குணமாயிடுச்சு. இதுதான் என்னுடைய அனுபவம். இதில் உங்களுக்கும் காலிலேயோ கையிலேயோ இது போல் ஆணிகள் இருக்குது அப்படின்னா அம்மான் பச்சரிசியை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல பலன் தரும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.